வணக்கம், Therinjikalam Vanga சேனலில் உளுந்து வடை செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இந்த வடையை நம்ம செய்ய போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உள்ளே மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் எக்ஸ்ட்ரா நம்ம சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். இந்த vadai எப்படி செய்யலான்றதை பார்க்குறதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க உளுந்து வடை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம உளுந்து வடை செய்யறதுக்காக 2 ஆழாக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இந்த பருப்பை ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ 2 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போது நல்ல தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ 2 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நான் இதை கிரைண்டரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நாம் எடுத்துருக்கிற 400 கிராம் உளுத்தம்பருப்பை நான் 2 முறை போட்டு அரைச்சிக்க போகிறேன். அப்போ தான் நல்லா ஈஸியாக அரைக்க முடியும். மொத்தமாக நம்ம போட்டோன்னா சரியாக அறுபடாது. அதனால் முதல்ல பாதி உளுந்து சேர்த்து அரைச்சிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம உளுந்தை தண்ணியே சேர்க்காம கிரைண்டரில் போட்டு அரைக்கணும். முதல்ல ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓடட்டும். இப்போது ஒரு கை அளவு தண்ணி தெளித்து அரைச்சிக்கணுங்க. தேவைப்படும் போது நான் ஒரு 2-3 முறை இந்த மாதிரி நான் தண்ணி தெளித்து அரைச்சிக்கிறேன். உளுத்தம்பருப்பை பொறுத்து தான் அது. இந்த உளுத்தம்பருப்பு நல்ல பருப்பு, எப்படி மாவு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரே சரியாக நாம் அரைக்கணும் பாருங்கள். அப்பப்போ எவ்வளோ நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக அரைப்படுது பாருங்கள். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கரெக்டாக அரைஞ்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். ரொம்ப கட்டியாக அரைச்சா கூட vadai நல்லா இருக்காது. அதனால் லைட்டாக 2-3 கை தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் திக்னஸோட. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாதான் vadai ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை எடுத்துடுறேன். இன்னொரு முறையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள், மாவு இப்போ 2 முறை அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு கையில் எங்கன்னா ஒட்டுதா பாருங்கள். ஒட்டவே ஒட்டாது. எப்படி ரவுண்ட் ஷேப்பில் vadai நல்லா பர்ஃபெக்டாக வரும். இப்போ இதுக்கு சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து நம்ம vadai சுடலாம்.
2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. நான் இதில் சேர்த்துடுறேன். 4-5 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு இது கரெக்டாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மாவில் எல்லாம் நல்லா சேர்த்து கலந்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடாகட்டும். நான் வடை தட்டி போடுறதுக்காக ஒரு வெத்தலை எடுத்திருக்கேங்க. அதில் ஆயில் அப்ளை பண்ணி ஒரு உருண்டை மாவு எடுத்து இப்போ வடை மாதிரி நம்ம தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு, இந்த வெத்தலை எனக்கு ஈஸியாக இருக்குது, நான் அதனால் இதில் செய்கிறேன். உங்களுக்கு எதில் செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடை தட்டி போடணும் ஒன்று ஒன்றா. இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு வடையை நம்ம தட்டி போட்டுடலாம். நம்ம உள்ளே விடும்போது மெதுவாக விடணுங்க, இல்லைன்னா ஆயில் மேலே தெரிச்சிடும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்லா வெந்து வருது. இதுக்கு முக்கியமான ஒரு காரணமும் இருக்குது. நல்ல கடாய் வெயிட்டாக இருக்கணும். அப்போ நல்லா உள்ளேயும் வேகும், கருகி போகாது, மேலேயும் நல்ல கலர் கொடுக்கும். எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நான் எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இது நீங்கள் ஹோட்டலில் கூட நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு நீங்கள் கொடுங்க, உங்கள் குடும்பத்தில் உங்களை ஆஹா ஓஹோன்னு பாராட்டுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.